தவறு பல செய்தாலே. மனோகரன் ம வயது நாற்பத்தாறு, இவருக்கு வேலை எப்படி இருக்கும்? மக நட்சத்திரம், சிம்ம ராசி, சூரியனுடைய வீடு. சூரிய சம்பந்தப்பட்டு இருந்தாலே அவங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது, நல்ல வேலை அமையும். நாற்பத்தாறு வயசுங்கிறீங்க. நீங்கள் சிவனும் நந்தியுமா உள்ள சன்னிதானத்தில் பன்னிரெண்டு சுற்று சுத்த சொல்லுங்க. நந்தியையும் சிவனையும் திங்கக்கிழமை தோறும் பன்னிரெண்டு சுற்று சுத்த சொல்லுங்க. கையில் ஒரு கைப்பிடி அருகம்புல் எடுத்து நந்தி முதுகில் வச்சிட சொல்லுங்க. பன்னிரெண்டாவது நாள் சக்கரை பொங்கல் வச்சு மூணு நெய் தீபம் போட்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. வில்வமும் கொண்டு போயிடணும். அர்ச்சனை செஞ்சாருன்னா நல்ல வேலை அமை அமையும். சூப்பராக நல்ல வேலை அமையும். வாஸ்து தோஷ பரிகாரமும் நீங்கள் பைரவரை சுற்றி வந்தாலே அடிபட்டு போகும். சுமதி இந்த ப பிரார்த்தனையை செய்ய சொல்லுங்க, நல்லாயிரும். மனைவி தாராளமாக செய்யலாம், தாராளமாக மனைவி செய்யலாம். அவருக்கு எப்படி நேரம் இருக்கும்? நீங்கள் தான் செய்யுங்க. திங்கக்கிழமை தோறும் போய் சிவனையும் நந்தியையும் அப்படியே சுற்றுங்க. பிரகாரம் பன்னெண்டு பிரகாரம் சுற்றணும். தினம் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் கொண்டு நந்தி முதுகில் வச்சிடணும். பன்னிரெண்டாம் நாள் நீங்கள் சக்கரை பொங்கல் போட்டு மூணு நெய் தீபம், தினமுமே மூணு நெய் தீபம் போடணும். பன்னெண்டாம் நாள் சிவனுக்கு அர்ச்சனை வச்சுருங்க. உங்கள் பேர், நட்சத்திரம், உங்கள் ரெண்டு பேர் பேர், குழந்தைகள் பேர் எல்லாம் சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். ஜம்முன்னு வேலை கிடைக்கும். பூச நட்சத்திரம், கடகராசி, ஐம்பத்தோரு வயசு, பிரச்சனை குறையன்னு. பூச நட்சத்திரம் ஏம்மா கடகராசிக்கு இப்போ நல்ல நேரமம்மா, சூப்பரான நேரம். நீங்கள் பிரச்சனை தீரணுங்கேங்க, என்ன செய்யுங்க? ஆ நன்றி நன்றி. நீங்கள் என்ன செய்யுங்க?
வெற்றிவேல் என்ன செய்யுங்க, பிரச்சனை தீரதுக்கு பைரவரை இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து கும்பிடணும். எட்டு எள் தீபம் போடணும். தீபத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு எட்டு எள் தீபம் போடணும் இருபத்தி ஏழு நாள். என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையப்பான்னு சொல்லி இருபத்தோரு சுற்று அவரை சுற்றணும். பிரகாரம் சுத்த இடம் இருக்கான்னு பாருங்கள். இடம் இருந்தால் இருபத்தி ஓரு சுற்று பைரவரை சுற்றி வாங்க. இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்யுங்க. கை மேலே பலன் கிடைக்கும். கை மேலே பலன் கிடைக்கும். பொன்னார் marriage delay thirty five years delay அம்மா. ராஜேஷ் ராஜேஷ் நீங்கள் என்ன செய்யுங்க, சக்கரத்தாழ்வார் கோயிலை கண்டுபிடிங்க. புதன்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. பன்னிரெண்டு நெய் தீபம் போடுங்க. விளக்குகள் அங்கே கிடக்கும். நெய் பாட்டில் வாங்கிக்கோங்க, திரி வாங்கிக்கோங்க. உங்கள் அம்மா செ நீங்கள் தான் செய்யணும். நீங்கள் செஞ்சால் தான் நல்லது. காலையில் குளித்து முழுகி சக்கரத்தாழ்வாரை தேடி போய் கும்பிடுங்க. வீட்டில் வாசல் முன்னால் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிங்க. உங்களை பிடிச்ச பீடையெல்லாம் போயிடும். இந்த பிரார்த்தனையை தவறாமல் செய்யுங்க. ஒரு நாலஞ்சு வாரம் செய்கிறதுக்குள்ளே கை மேலே பலன் கிடைக்கும். பன்னிரெண்டு புதன்கிழமை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அஞ்சாறு புதன்கிழமை செஞ்சதுமே உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும்.